அனைத்து Tic Fiber வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கம். பண்டில் ஓடிடி பிளான் ரீசார்ஜ் செய்த பிறகு subscription ஒவ்வொன்றையும் எவ்வாறு பெறுவது என்பதை இப்போது பார்க்கலாம். தங்களின் register mobile எண்ணிற்கு இவ்வாறு எஸ்எம்எஸ் ஒன்று வந்திருக்கும். அதில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்து பிளே பாக்ஸ் என்ற ஆப்பை Download செய்து கொள்ளுங்கள். இன்ஸ்டால் செய்த பிறகு தங்களின் register mobile எண்ணை கொண்டு O T P verification செய்து கொள்ளுங்கள். பின்னர் தங்களுக்கு விருப்பமான மொழியினை தேர்வு செய்து கொள்ளுங்கள். வலதுபுறம் மேலே உள்ள Subscribe என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து தங்களுக்கான ஓடிடி பிளான்ஸ் ஒவ்வொன்றையும் Claim செய்து பயன்படுத்தி மகிழுங்கள். ஹாட்ஸ்டார் சப்ஸ்கிரிப்ஷனுக்கான லிங்க் தங்களின் register mobile எண்ணிற்கு எஸ்எம்எஸ் ஆக வந்திருக்கும். அதனை கிளிக் செய்து register எண்ணை கொண்டு subscription செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆப்ஸும் எத்தனை டிவைஸ் சப்போர்ட் செய்யும் அப்படின்ற சந்தேகத்துக்கு இதை செக் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் zero double four double six one zero double six double six. நன்றி, வணக்கம்.